வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். SILK BOARDல் சயின்டிஸ்ட் B பணி. மத்திய அரசின் கீழ் உள்ள சென்ட்ரல் SILK BOARDல் காலியாக உள்ள பி சயின்டிஸ்ட் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி: டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் பிஇ பிடெக் தேர்ச்சி மற்றும் கேட் 2025 தேர்வு மதிப்பெண் மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்க இணையதள முகவரி https:/csb.gov.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க கடைசி நாள் 26/9/2024. தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.